ஹே காய்ஸ், இன்னைக்கு ஒரு சின்ன மினி vlog பார்க்கலாமா? இது வந்து இன்னைக்கு எடுத்த vlog தான். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, மொச்சக்கொட்டை, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், வாழைக்கருவாடு, NethiliKaruvadu போட்ட சூப்பரான ஒரு KaruvattuKuzhambu தான். ரொம்ப நாளாக ஒரு கிரேவிங்ஸ் KaruvattuKuzhambu சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் மாமியார் வீட்டில் யாருமே கருவாடு அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. ஸோ நம்மளுக்கு மட்டும் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு KaruvattuKuzhambu இவ்வளோ நாள் சாப்பிடாமலே இருந்தேன். இன்னைக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தனோ அன்னிலேருந்து எங்கள் அம்மா கிட்ட கேட்டுகிட்டே இருக்க, செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து அட்லாஸ்ட் கருவாட்டு குழம்போட கிரேவிங்ஸ் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. எல்லாத்தையும் அப்படியே ஒன்றா கரைச்சி ஊற்றிட்டாங்க. ஆனால் அது ஒரு தனி ஸ்டைல் தான். எல்லாத்தையும் அப்படியே கரைச்சி அப்படியே ஊற்றி அதை ஃபுல்லாக கொதிக்க விட்டு, நல்லா சிம்லே வச்சு ரொம்ப நேரமாக குழம்ப கொதிக்க விட்டு, கொஞ்சம் சுண்டை வச்சு, நல்லெண்ணெய் ஊற்றி தாளி, அடடடா அந்த மொச்சக்கொட்டைலாம் போட்டு சாப்பிடும் போது அட்டகாசமாக இருந்தது. அதில் அப்படியே முட்டையும் போட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டாங்க. டேஸ்ட்டும் வந்து நல்லா திக்காக இருந்ததுனால குழம்பு வந்து பார்க்கவே வந்து எப்படி இருக்குன்றதை நீங்களே பாருங்க வீடியோவில், அந்த மாதிரி இருந்துச்சு. என்னடா இந்த பொண்ணு கருவாட்டு குழம்புக்கே இவ்வளோ பேசுதா? ஆமாங்க, ஆடி மாதம் சாப்பிட்ட கருவாட்டு குழம்பு அதுக்கப்புறம் இப்போ தான் சாப்பிட்றேன்னா அப்போ அந்த டேஸ்ட் நம்மளுக்கு எப்படி இருக்கும்? அப்படியே வந்து சாதத்தில் முட்டை, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், கருவாடு எல்லாத்தையும் வச்சு சாப்பிடும்போது சும்மா அமிர்தமாக இருந்துச்சு. நீங்களும் ஏதாச்சும் ரொம்ப நாளாக ஒரு கிரேவிங்ஸ், ஆனால் அதை மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம், சாப்பிட முடியல அப்படின்ற ஒரு கிரேவிங்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.